ஓம் சாந்தி. தலைப்பு குணதானம். பக்தி மார்க்கத்தில் நாம் அன்னதானம், பொருள் தானம், வஸ்திரதானம் போன்றவை செய்கிறோம். ஒரு பிறவி செய்தால் மறுபிறவி 10% வட்டியோடு சேர்த்து புண்ணிய கணக்கில் சேமிப்பாகி விடுகிறது. அதே போல ஞான மார்க்கத்தில் பல தானங்கள் உண்டு. குணதானம், யோகதானம், அதாவது சக்திகளை தானம் செய்வது என்று பல வகைகள் உண்டு. ஞானதானம் என பல வகைகள் உண்டு. இவைகளை செய்ய ஆழமான ஞானம் தேவை, யோக பலமும் தேவை. பொறுமை, சகிப்புத்தன்மை, சத்தியமான அன்பு என்ற குணத்தை தானம் செய்தல் நடைமுறை வாழ்க்கையில் செய்து காட்ட வேண்டும். இதன் மூலம் 100% புண்ணிய கணக்கு வட்டியோடு சேர்ந்து 21 பிறவிகளுக்கு சேமிப்பாகிறது. தேகப்பற்றை நீக்கி ஆத்ம உணர்வில் இருந்து விதிமுறைப்படி இந்த சிரேஷ்ட தானத்தை செய்ய வேண்டும். எல்லா குணங்களிலும் சிறந்தது நிதானம். ஒரு பிரச்சனையில் தொடர்ந்து தொடர்பு கொண்ட இருவேறு நபர் கருத்து வேற்றுமையால் சொல்லுக்கு சொல் கோபத்தால் தேக உணர்வில் வந்து வந்து துக்கம் கொடுக்கின்ற விளையாட்டு தான் நடைபெறுகிறது. பாவக்கணக்கு ரொம்ப வேகமாக இருக்குமே தவிர பரிமாற்றம் வேறு ஆகிறது. துக்கம் கொடுத்து துக்கம் எடுக்கின்ற விளையாட்டு தான் நடைபெறுகிறது. சுகம் கொடுத்து சுகம் எடுக்கின்ற விளையாட்டை எப்படி என இறைவன் பரம்பொருள் கூறுகிறார். எல்லா யோகங்களை விட தலை சிறந்தது ராஜயோகம் என்பது உண்மைதான். உடல் சார்ந்தது அல்ல. ராஜயோகம் என்பது மனம் சார்ந்தது. ஆன்ம வாழ்க்கை கல்வி என்றே கூறலாம். இறைவனை அடைய இரண்டு வழி. முதலாவது சந்நியாசி மார்க்கம், இரண்டாவது பிரவிற்த்தி மார்க்கம், இல்லற மார்க்கம். இதில் இரண்டாவது தான் தலை சிறந்தது. இல்லறத்தில் இருந்து கொண்டே மனம் புத்தி மூலம் அன்போடும் பற்று இன்றியும் செய்வதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவது. இல்லறம் நல்லறமாக விளங்க தெய்வீக குணங்கள் என்ற பூக்கள் தேவை. சத்தியம், தூய்மை, அன்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை, உள்ளடக்கும் சக்தி, வெளிப்படுத்தும் சக்தி போன்ற குணங்களும் சக்திகளும் ஒருவருக்கொருவர் எப்படி சகஜமான முறையில் பரிமாறிக்கொள்வது என வழிகாட்டுவது இந்த ஞான கல்வி பாடம், படிப்பே ஆகும். இந்த படிப்பை படித்துக்கொண்டே நமது வாழ்க்கையிலும் முதல் வீட்டில் இருந்துதான் இந்த தானத்தை செய்ய துவங்க வேண்டும். பிறகுதான் மற்றவர்களுடன் உறுதியாக எல்லாருக்கும் தானம் வழியும் காட்டலாம். அந்த நிலையில் அந்த முயற்சி பயிற்சி இரண்டுமே தேவையானது. முன்பு மிக கோபக்காரியாக இருந்தவள் தான் தன் கோபத்தின் மீது வெற்றி கொள்ள வழி தெரியாத இப்பொழுதுதான் வழி தெளிவாக கிடைத்தது. இதை கேட்டவுடன் எனக்கு ரொம்பவும் குஷியாகிவிட்டது. நாளுக்கு நாள் சதவீத அளவில் குறைந்து கொண்டே வந்து அதற்கு பதிலாக குணங்களின் மாற்றம் எனக்குள்ளேயே வந்து பிறகு மற்றவர்களுக்கு செயல் வழியில் காட்டும் போது அவர்கள் மனதிலே நமக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாவதே நமக்கு குஷி. மேலும் மேலும் முன்னேற ஊக்கம் உற்சாகம் கூட கிடைக்கிறது. மேலும் இந்த பூக்களை பறித்து புத்தி என்ற கூடையில் சேகரிக்கலாமா? வாருங்கள். மீண்டும் மலரும் நாளை இதே ஞான திரையில் ஞான பூக்கள் பறிக்க ஓடோடி வாரீர். ஓம் சாந்தி.